ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம திருக்கோயிலில் வந்து இது வரைக்கும் வேலை என்ன நடந்துகிட்ருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ. இதான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இது வந்து கோயிலுக்கு கருவறைக்கு இடதுபுறம் அறுபத்தொரு அடி நீளத்தில் பேஸ் மட்டம் போட்டிருக்கு. அதே போல் முன்புறம் வந்து ஆர்ட்ஸ் கட்டுறதுக்கு மேலே நுழைவாயில் ரெண்டு பக்கம் பீம் மேலே போட்டிருக்கு. இது இன்றைக்கு வரைக்கும் வேலை. இதுக்கு மேலே இப்போ நீங்கள் பார்க்குற பேஸ் மட்டத்துக்கு மேலே அஞ்சு அடி அஞ்சு அடி ஹைட்டில் செங்கல் வரும். அதுக்கு மேலே தான் திருவாச்சி. இதில் இருபத்தி ரெண்டு லிங்கம் இந்த பீடத்துலேயும், இதே போல் கோயிலுக்கு கருவறைக்கு வட வடபுறம் பார்ப்பீங்க. இதான் எழுதி பார்த்தீங்களா? இதில் வந்து அதே போல் இதே போல் பீடம் அமைக்கப்பட்டு அதுக்கு மேலே அஞ்சடி ஹைட்டில் செங்கல் வச்சு அதுக்குள்ளே இருபத்தி ரெண்டு லிங்கம் மொத்தம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல இந்த சைடு கோயிலுக்கு சரி கருவறைக்கு இடதுபுறம் இருபத்தி ரெண்டு லிங்கம், கருவறைக்கு வலதுபுறம் இருபத்தி ரெண்டு லிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ரூம் வந்து இந்த பேஸ் பீடம் கட்டுறதுக்கு இதுதான் அந்த ரூம் இடைஞ்சலாக இருக்கிறனால இந்த இடத்துல வர்றதுனால ரூம் மாற்றியாச்சு. அந்த சைடு வேறு ரூம் வேலை நடந்துட்டு பார்த்துருப்பீங்க. அதனால் இன்றைக்கி இடிச்சிட்டு தொடர்ந்து வேலை ஆனது தொடர்ந்து நடைபெறும். இல்லை மேலே சிமெண்ட் ஷீட்லாம் பிரித்தாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் இப்போ நடந்துருக்கிற வேலை. கோயிலுக்கு வந்து இதுக்கு மேலே கருங்கல், செங்கல், சிமெண்ட்டு போன்ற பொருளாக தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க ஏதாவது நன்கொடையாக பணமோ பொருளை வழங்க விரும்புனா வழங்கலாம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறேன். ஓம் நமச்சிவாய. நம்ம கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நெய்க்காரப்பட்டி கொழுமம் மெயின் ரோடு நெய்க்காரப்பட்டியில் இருக்குது. கேவேலூர் கால்நடை மருத்துவமனையில் எதிரில் இருக்குது. ஓம் நமச்சிவாய. ம் செவரே விழுந்துருமா? செவரு ஃபுல்லாக விழுந்துருமா?
ம் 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 அதில்
அது இதை இவ்வளோ செலவு பண்ணது அதெல்லாம் பெரிய இது அப்படின்னு வியாபாரம் பண்ணிட்டு அழகாக தள்ளி விடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடு, கொஞ்சம் கொஞ்சமாக எடு. ஒரே எனக்கு கொஞ்சம் தெரியாது.
ம் ம்.
இந்தா.
நல்லா கொஞ்ச நாள் வேலை செய்கிற அளவுக்கு இருக்காங்க.
ஆ கூட்டிகிட்டு வாங்க.
கூட்டு வரட்டுங்க.
ஆ ஆ
பார்த்து வாருங்க, நான் கூட்டு வந்து வர்றேன்.
ம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ பாரு.
அந்த கடைசியில் ஆ ஆ. ஓம் நமச்சிவாய. ஏற்கனவே சொன்னது போல் அந்த ரூம் இடிக்கும் பணியானது நடைபெற்று வருது. அடுத்தது போல் நடைபெற்றதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோவில் வள கோயிலுக்கு இடதுபுறம் அமைக்கப்பட்ட பேஸ் மட்டம் போல் இந்த சைடு அமைக்கும் பணியானது நடைபெறும். மொத்தம் அறுபத்தொரு அடி நீளம், பத்து அடி அகலம், எட்டு அடி உயரம். இதுக்கு வந்து சிமெண்ட்டு, செங்கல், கம்பி போன்ற பொருள்லாம் தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க ஏதாவது டொனேஷன், நன்கொடையாக பணமோ பொருளோ வழங்கினா தொடர்பு கொள்ளுங்கள். ஜிபே நம்பரில் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயம்.